ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சியில் திருக்குறள் மற்றும் திருவள்ளுவர் சிறப்புகள் பற்றி பார்க்கலாமா? திருவள்ளுவரின் சிறப்பு பெயர்கள் யாவை? பொய்யில் புலவர், நாயனார், தேவர், முதற்பாவலர், தெய்வப்புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, செந்நாப்போதார், பெருநாவலர். தமிழக அரசு எந்நாளை திருவள்ளுவர் நாளாக அறிவித்துள்ளது? தை திங்கள் இரண்டாம் நாள், தை ரெண்டு. வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்ற தொடரை எழுதியவர் யார்? பாரதியார். சொல்லாதன இல்லை பொதுமறையாம் திருக்குறளில் இவ்வடியை பாடியவர் பாரதிதாசன். திருக்குறள் எந்த நூல்களுள் ஒன்று? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. திருக்குறளுக்கு வழங்கப்பட்டுள்ள வேறு சிறப்பு பெயர்கள் யாவை? முப்பால், பொதுமறை, பொய்யாமொழி, தெய்வநூல், தமிழ்மறை, உத்திரவேதம், தமிழர்களின் வேதம், வாயுறை வாழ்த்து. உலகப் பொதுமறை என போற்றப்படும் நூல் எது? திருக்குறள். அடையடுத்த ஆகுபெயர் என்ற இலக்கண குறிப்பிற்கு பொருத்தமான நூல் திருக்குறள். திருக்குறள் எத்தனை பிரிவுகளை கொண்டது? திருக்குறள் மூன்று பிரிவுகளை கொண்டது. அவை அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். அறத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை முப்பத்தி எட்டு. பொருட்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை எழுபது. இன்பத்துப்பாலில் உள்ள அதிகாரங்களின் மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஐந்து.